தேர்தல் ஆணையத்தில் இருக்க அந்த திருடர்கள்லாம் தலைமை திருடர்கள் யாருன்னா பிரதமர் அமித்ஷா அப்படின்னு ஆ ராசா பேசியிருக்காரு.
அப்படின்னு யாரு சொல்றது? 2G திருடர் சொல்றார். யாரு? 2G திருடர்.
இல்ல தண்டனை
ஆ ராசாவுக்கு நாவடக்கம் தேவை
இல்ல சார், 2G திருடன்றீங்க, ஆ ராசாக்கு இன்னும் குற்றம் நிரூபிக்கப்பட்டு தண்டனை வழங்கப்படல.
சார். கோர்ட்ல கேஸ் போயிட்டு இருக்கு சார்.
ஆமா சார், கேஸ் போயிட்டு இருக்கு, இன்னும் குற்றம் நிரூபிக்கப்படல.
கேஸ் போயிட்டு இருக்கு.
இல்ல நீங்க பிஜேபி வந்து 11 வருஷம் சார், 15 வருஷம் ஆச்சு, 12 வருஷம் ஆச்சு.
கேஸ் போயிட்டு இருக்கு
நீங்க 3 வாரம் ஆட்சிக்கு இருந்தீங்க, இந்நேரம் குற்றத்தை நிரூபிச்சிருக்கலாம்ல.
சார். கோர்ட் வந்து தன்னிச்சையா இது பண்ற ஒரு நிர்வாகம். அந்த நிர்வாகத்துல போய் பிஜேபி நிர்வாகம் போய் தலையிட்டு, பிஜேபி கவர்மெண்ட் தலையிட்டு 2G ராஜா உடனே வந்து பனிஷ் பண்ணுங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. வழக்குடைய முடிவு கண்டிப்பா வரும். இப்ப சமீபத்துல வந்து சொத்து குவிப்பு வழக்கு கூட ஆஜராயிருக்காரு. 2G திருடர் வந்து இதை பேசுறதுக்கு தகுதி கிடையாது. முதல் அவங்க உள்துறை அமைச்சர் அமித்ஷாவையும் மோடியையும் பேசுனதுக்கு வன்மையா கண்டிக்கிறேன். அவர் மன்னிப்பு கேட்கணும் முதல். இது வன்மையா கண்டிக்கிறேன். அது ஒரு 2G திருடர் வந்து எங்களை பார்த்து சொல்றது ஏற்புடையதா அல்ல.